என் செல்ல குழந்தையே, இந்த இரவில் உன் தாயானவள் என்னுடைய அவதாரத்தின் நோக்கம் என்னவென்பதை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். இந்த வராகியானவள் எதற்காக இங்கே அவதாரம் எடுத்து வந்திருக்கின்றாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஏனென்றால் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை பார்க்கும் பொழுது நமக்காக யார் இருக்கின்றார்கள் என்ற சந்தேகம் வந்துவிட்டது. நமக்கு ஒரு கஷ்டம் என்றால் யார் கேட்பார்கள் என்ற வேதனை உனக்குள் வந்துவிட்டது. யாரும் இல்லாத நிலைமை நமக்கு இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்றதே, யாரை நம்பி நாம் அடுத்த காரியத்தை செய்ய முடியும் என்று என் குழந்தை வேதனைப்படுகின்றாய். எந்த பக்கம் திரும்பினாலும் கஷ்டங்களையும் காயங்களையும் தான் கொடுக்கின்றார்கள். ஆறுதலை தர வேண்டியவர்களே மனதை ரணமாக்குகின்றார்கள். யாரையுமே கண்மூடித்தனமாக நம்பிவிட முடியாது. ஏனென்றால் இன்று நல்ல பிள்ளை போல இருப்பவர்கள் நாளையே நமக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றார்கள். யாரிடம் பேசினாலும் இவர்கள் நம்மை பற்றி என்ன நினைப்பார்களோ என்ற எண்ணம்தான் மனதிற்குள் எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. பேசுவதற்கே பயமாக இருக்கின்றது. நாம் ஒரு வார்த்தை பேசினால் அதை அவர்கள் தவறாக புரிந்து கொள்வார்களோ, நம்மை தவறாக நினைத்து விடுவார்களோ என்ற பயம்தான் இருக்கின்றது என்று என் குழந்தை நீ வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கு யாருமே உனக்கு துணைக்கு இல்லாமல் இருந்திருக்கலாம். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் உனக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் இந்த வராகி வந்த பிறகும் உனக்கு அந்த பயம் இனிமேல் தேவையில்லை. உனக்கென்று அவதாரம் எடுத்து வந்தவள்தான் இந்த வராகி. உன் வாழ்க்கைக்கான எல்லாவற்றையும் செய்து கொடுப்பதற்காகத்தான் இந்த வராகியானவள் அவதாரம் எடுத்து வந்திருக்கின்றேன். அதற்கு மட்டும் கிடையாது, உன் வாழ்க்கையில் உனக்கென்று கஷ்டங்களை கொடுப்பவர்களை, உனக்கு தீங்கினை செய்பவர்களையும் துவம்சம் செய்வதற்காகவும் தான் உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அதனால் உனக்கென்று யாரும் இல்லை என்று நினைத்து ஒருபோதும் வருந்தாதே. இப்பொழுது உனக்கு என்ன கவலை? அம்மா, நான் கண்ணீர் வடிக்கின்றேன். என்னுடைய கண்ணீருக்கு காரணம் என்னவென்றோ அதற்கு தீர்வு என்னவென்றோ யாருமே என்னிடத்தில் கேட்கவில்லை. ஏன் அழுகிறாய் என்று கேட்பதற்கு கூட யாரும் இல்லை. அதே நேரத்தில் உனக்கு எதனால் கஷ்டம் வந்தது என்று நினைப்பதற்கும் யாரும் இல்லை. மாறாக கஷ்டங்களை கொடுப்பதற்கு மட்டுமே நிறைய பேர் இருக்கின்றார்கள்.
அது மட்டும் இல்லாமல் நீ சாப்பிட்டாயா என்று ஆறுதலாக ஒரு வார்த்தை கேட்கக்கூட யாரும் இல்லை. என் மீது அக்கறை காட்ட வேண்டும் என்று நான் யாரிடத்திலும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் நான் இங்கே இருக்கின்றேன் என்பதை கூட யாருமே உணர மறக்கின்றார்கள். என்னை பற்றி யாருக்குமே எந்த கவலையும் இல்லை. எப்பொழுதுமே நான் தனிமையாகவே இருக்கின்றேன். என்னுடைய கஷ்டங்களை பற்றி நான் மட்டுமே தனிமையாக பேசிக் கொண்டிருக்கின்றேன். எதை பற்றியுமே சிந்தனை இல்லாமல், யாரை பற்றியுமே நினைப்பதற்கு நேரம் இல்லாமல் எல்லோரும் இருக்கின்றார்கள். ஆனால் என்னால் மட்டும் ஏன் அப்படி இருக்க முடியவில்லை? நான் எல்லோரை பற்றியுமே சிந்திக்கின்றேன். அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், இவர்களுக்கு உதவ வேண்டும், அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் அவர்களோ என்னை பற்றி ஒரு சிறு துளி அளவு கூட கணக்கில் எடுத்துக் கொள்வதில்லை. நான் எக்கேடு கெட்டாலும் பரவாயில்லை என்றல்லவா நினைக்கின்றார்கள். இவர்கள் இப்படி நினைக்கின்ற அளவிற்கு நான் இவர்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு கெடுதலையும் செய்யவில்லை. பல நன்மைகளை மட்டும்தான் செய்திருக்கின்றேன். அந்த நன்மைகளுக்கு அவர்கள் செவி சாய்க்காவிட்டாலும் பரவாயில்லை, நான் செய்ததே இல்லை என்று மற்றவர்கள் மத்தியில் நடந்து கொள்கின்றார்கள். என்னவோ இந்த வாழ்க்கை எனக்கு பல கஷ்டங்களை கொடுத்திருந்தாலும், பல மனவேதனைகளை தந்திருந்தாலும் என்னால் இவர்கள் நடந்து கொள்வதையெல்லாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. யார் எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் தீர்மானிப்பது கிடையாது. எப்படி இருந்தாலும் அவர்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் நான் எப்பொழுதுமே நினைக்கின்றேன். இது நாள் வரையிலும் இந்த வாழ்க்கையில் நான் பட்ட பல அவமானங்களுக்கு பதிலை தேடித்தான் அலைகின்றேன். என் குழந்தை, இதுவெல்லாம் உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள். இரவானது எல்லோருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கலாம், நல்ல உறக்கத்தை கொடுக்கலாம். ஆனால் எனக்கு மட்டும் ஏன் அது பல காயங்களை கொடுக்கின்றது, கண்ணீரை கொடுக்கின்றது? எல்லோருக்குமே சந்தோஷமாக இருக்கின்ற நேரத்தில் எனக்கு மட்டும் அது மிகுந்த வேதனையோடு வாழ்க்கையில் பல வெறுப்பினையும் சேர்த்து கொடுக்கின்றது. இனிமேல் இந்த வாழ்க்கை நமக்கு வேண்டாம் என்று எண்ண தோன்றுகின்றது. அம்மா, நான் இப்படியேதான் இருக்க வேண்டுமா, அல்லது என் வாழ்க்கையில் ஏதேனும் மாற்றங்கள் நடக்குமா என்று என் குழந்தை நீ என்னை பார்த்து கேட்கின்றாயல்லவா? என் தங்கமே, உன்னுடைய கேள்விகள் ஒவ்வொன்றிற்கும் பதில்கள் மிக விரைவாகவே கிடைக்கப் போகின்றது.
இது நாள் வரையிலும் எதற்காக ஏங்கி நின்று இந்த தாய் என்னை நோக்கினாயோ, எந்த ஒரு விஷயம் இரவெல்லாம் உன்னை கண்ணீர் சிந்த வைத்ததோ அதற்கெல்லாம் உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கப் போகின்றது. எல்லாம் அப்படியே இருந்துவிடப் போவதில்லை. வாழ்க்கையில் மாற்றங்கள் நடந்தே தீரும். காலங்கள் மாறும் பொழுது சூழ்நிலைகளும் மாறும். இந்த சூழ்நிலைகள் மாறும் பொழுது நீ எதிர்பார்த்த நல்ல திருப்பங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். இந்த திருப்பங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு எப்படி இருக்க வேண்டும் என்ற நல்லதொரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கும். இது நாள் வரையிலும் நாம் பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் நம்மை சுற்றி இருப்பவர்களை நமக்கு அடையாளம் காட்டி கொடுத்ததே என்று நினைத்து நீ சந்தோஷம் அடைய வேண்டுமே தவிர அதற்காக இப்படியெல்லாம் உன் மனதை போட்டு வருத்தி கொள்ளக்கூடாது. யாரெல்லாம் எதையெல்லாம் செய்தார்களோ அதை கணக்கில் வைத்துக்கொள். நாளை வட்டியும் முதலுமாக அவர்களுக்கு திருப்பிக் கொடுக்கக்கூடிய நேரம் வரும். அந்த நேரத்தில் என் பிள்ளை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பட்ட வலிகளையும் வேதனைகளையும் மறக்காமல் அவர்கள் முன்னிலையில் நீ நல்லபடியாக வாழ்கின்றாய் என்பதனை புரிய வைக்க வேண்டும். எல்லோரும் மற்றவர்களை பற்றி எண்ணுகின்ற விஷயங்கள் உண்மையாகத்தான் இருக்க வேண்டும் என்று கிடையாதல்லவா? உன்னை பற்றிய அவர்களது சிந்தனை முழுமையாகவே தவறு என்று நீ உணர்த்த வேண்டிய காலம் கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. மற்றவர்களுக்காக வாழ வேண்டாம். ஆனால் உன்னுடைய மன திருப்திக்காகவாவது நீ இது போன்ற செயல்களை செய்தாக வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை பற்றி மற்றவர்களினுடைய எண்ணங்கள் தவறு என்பதை நீ உணர்த்த வேண்டும். உன்னை பற்றி தவறாக பேசியவர்கள் எல்லாம் அவர்கள் செய்த தவறினை நிச்சயமாக உணர வேண்டும். இந்த காலம் வெகு தொலைவில் இல்லை, உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒரு நாள் இரு நாளில் ஏற்பட்ட கஷ்டங்கள் அல்ல இது. உன் வாழ்நாள் முழுவதும் உன்னை சோதித்த கஷ்டங்கள். இந்த வாழ்நாள் முழுவதுமே உன்னை இரவில் தூங்க விடாமல் செய்த கஷ்டங்கள். இவையெல்லாம் உனக்கு நீங்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டும் என்று நீ புரிந்து கொள்ளத் தொடங்கி விடுவாய். எல்லாம் மாறும் பொழுது உன்னுடைய மனநிலையும் நிச்சயமாக மாறும். இது நமக்கான வாழ்க்கை, நம் தாய் நமக்கு கொடுத்தது என்று நீ உணர்ந்து கொண்டு அதை சந்தோஷமாக வாழவும் தொடங்குவாய்.
மாற்றங்கள் எல்லோர் வாழ்க்கையிலும் நடப்பது போல உன்னுடைய வாழ்க்கையிலும் நடக்கும். அது அதிரடி மாற்றங்களாக இருக்கும். இந்த வராகி நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அதனை ஏற்படுத்தி கொடுப்பாள் என்பதனை மறக்காமல் நிம்மதியாக இரு. என்னாலும் உனக்கு துணையாக இந்த வராகி இருக்கின்றாள் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் நீ என்னை அழைத்து பார். அம்மா உனக்கு துணையாக ஓடோடி வருவேன் என்பதை மட்டும் நீ புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.